நேர்வழி பெற்றவர்கள் வழிகேட்டிலே இருந்தவர்கள் இந்த செவிதாத்தூடிய பண்பை வளர்த்து கொண்டதனுடைய விளைவாக அவர்கள் நேர்வழியே எப்படி வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்திருக்கிறோம் உதாரணத்திற்கு நாம் சொல்வதாக இருந்தால் நஜ்ஜாசி என்கின்ற ஒரு மன்னர் அபிசீனியா பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த கிறிஸ்தவ மதத்தை கடைபிடித்துக் கொண்டிருந்த ஒரு மன்னர் அல்லாஹ்வின் தூதர் அலஹி வசல்லம் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை மக்காவிலே போதித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு அதிகமான துன்பங்கள் அதிகமான நெருக்கடிகள் வரக்கூடிய அந்த நேரத்துல சில சகாபாக்களை அபிசினியா நாட்டை நோக்கி அனுப்பி வைக்கிறார்கள் அவர்களை தலைமைத்துவமாக வைத்து சில நபி தோழர்களை அந்த அபிசீனியா நாட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள் அல்லவா அப்படி சில நபி தோழர்கள் அபிசீனியா நாட்டிற்கு சென்றதற்கு பின்பாக இந்த மக்காவில் இருந்த குறைசிகள் இந்த காஃபீர்கள் அவங்க சும்மா இல்லை அவங்க என்ன செய்யறாங்கன்னா அபிசினியாவிற்கு சென்றால் உங்களை விட்டுருவோமா அங்க மட்டும் உங்களை இஸ்லாத்தின் நாங்கள் கடைபிடிக்க நாங்கள் விட்டு விடுவோமா என்று அங்கும் தன்னுடைய நெருக்கடியை கொடுப்பதற்காக வருகிறார்கள் இந்த குறைசி குலத்தை சார்ந்த ரபியா என்கின்ற ஒரு நபரும் அதே போன்று அம்ரி அபி ஆஸ் என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்களும் குறைஷி குலத்தின் சார்பாக அந்த அபிசினியா நாட்டை நோக்கி சொல்லுகிறார்கள் அங்கு நஜாசி மன்னரிடத்துல இந்த இஸ்லாத்திற்கு எதிராக நம்முடைய வாதத்தை முன்வைத்தால் இந்த முஸ்லிம்களுக்கு எதிராக நம்முடைய முன்வைத்தால் நம்மால் வெற்றியடைய முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் அதனுடைய பின்னணி வெளிப்பாடு என்ன தெரியுமா அந்த அமைச்சரவையில் உள்ள முக்கியமான நபர்களுக்கு எல்லாம் லஞ்சம் கொடுத்து நாங்கள் இதுபோன்ற நஜ்ஜாசி மன்னர் இடத்துல நாங்கள் வாதிடுவோம் நீங்களும் எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் பேசுங்கள் அதன் மூலமாக இந்த அபிசீனியா நாட்டிற்கு வந்த முஸ்லிம்களை மக்காவிற்கு நீங்கள் திருப்பி அனுப்புங்கள் என்று கீழே உள்ள மக்களிடத்திலெல்லாம் லஞ்சம் கொடுத்து அதிகாரிகளை எல்லாம் தன்னுடைய வசத்திற்கு கொண்டு வந்து விட்டார்கள் இறுதியாக அந்த அரசவையில முஸ்லிம்களுக்கு எதிராக அங்கு வாதம் வைக்கப்படுகிறது அந்த அமைச்சர்களும் இவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள் இறுதியாக நஜாசி மன்னர் ஒரு முடிவெடுக்கிறார் இவர்கள் என்னதான் வாதங்களை முன்வைத்தாலும் இவர்களுக்கு நம்முடைய அமைச்சர்கள் ஆதரவாக இருந்தாலும் நாம் என்ன செய்ய வேண்டும் உண்மையை நாம் கண்டறிய வேண்டும் அப்ப இவர்கள் யாரை பற்றி சொல்கிறார்களோ அவர்களிடத்தில் நான் விசாரிக்காமல் ஒருபோதும் முடிவெடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார் மாதாணி ஹாதானி அம்ரீஹிம் இந்த முஸ்லிம்களை பற்றி இவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அதை குறித்து அந்த முஸ்லிம்களிடத்தில் நான் விசாரிக்காமல் ஒருபோதும் நான் முடிவெடுக்க மாட்டேன் என்று நஜாசி மன்னர் உண்மையை செவித்தாழ்த்த வேண்டிய சத்தியத்தை நாம் கேட்க வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வத்தோடு நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு மன்னராக இருந்ததனுடைய விளைவே அந்த முஸ்லிம்களையும் அழைத்து விசாரிக்கிறார் ஏன் உங்களுடைய ஊர் மக்கள் இது போன்று சொல்கிறார்களே இதுவெல்லாம் உண்மையா குழப்பத்தை தான் நீங்கள் அபிசினியாவிற்கு வந்தீர்களா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அப்ப ஜாஃபர் பின் அபிதாலிப் ரலி அவர்கள் உரை நிகழ்த்துறாங்க ஐயோஹல் மலிக் அருமையான அரசரை குன்னா நாங்கள் காலத்தை சார்ந்த ஒரு நாங்கள் இருந்தோம் நாங்கள் சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தோம் உறவுகளை முடித்துக் கொண்டிருந்தோம் ஏழைகளுடைய பொருளாதாரங்களை எல்லாம் சுரண்டி நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தோம் என்று அவர் ஜாகிலியாவுடைய காலத்தில் என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்தாரோ அதையெல்லாம் ஒரு உரையாக நிகழ்த்திவிட்டு இறுதியாக குராகனுடைய வசனங்களை அந்த சபையில் அவர் ஓதி காண்பிக்கிறார் அதனுடைய விளைவு நஜ்ஜாசி மன்னருடைய கண்களில் இருந்தே கண்ணீர் அப்படியே வழிந்து ஓடுகிறது இறுதியாக சத்தியத்தை அறிந்து கொண்டதற்கு பின்பாக முஸ்லிம்களுக்கு அவர் அடைக்கலம் கொடுத்தார் என்கின்ற செய்தியை நாம் பார்க்கிறோம் நாமெல்லாம் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கால வெற்றி என்று பதிர்களத்தினுடைய வெற்றியை நாம் சொல்கிறோம் அல்லவா ஆனால் அதற்கு முன்பாகவே இஸ்லாத்திற்கு ஒரு வெற்றி என்னவென்றால் அபிசினிய நாட்டிலே காஃபிர்கள் இந்த இஸ்லாத்திற்கு எதிராக தவறான முறையில் அந்த நஜாசி மன்னர் இடத்திலே சித்தரிக்கும் பொழுது அங்கு அல்லாஹு முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தானே அதனுடைய பின்னணியில் இருப்பது எது நஜாசி மன்னர் அவர்கள் எந்த காரியம் வந்தாலும் எது சொல்லப்பட்டாலும் நான் உண்மையை செவியேற்கக்கூடியவனாக இருப்பேன் என்று அந்த செவியேற்கக்கூடிய பண்பை வளர்த்து கொண்டாங்க பாருங்க அதனுடைய விளைவுதான இஸ்லாத்திற்கு இந்த வெற்றி கிடைத்தது அப்ப அல்லாஹ் அந்த செவியேற்கூடிய பண்பு இருந்த காரணத்தினால்தான் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த சபையிலே நேர்மலையை கொடுத்தான் என்பதை நாம் பார்க்கிறோம் அப்ப இது போன்ற எண்ணற்ற